செய்வினை. செய்வினை என்பது தீய சக்திகளை குவியலால் வரச் செய்து அதனை பிடிக்காதவர்கள் மீது ஏவ செய்வதுதான். அந்த தீய சக்திகள் அடுத்தடுத்து கெடுதலை அந்த நபரின் மீது தாக்குதல் நடத்துகின்றன. செய்வினை வைத்தால் அடுத்த நொடியிலிருந்து வினோதங்கள் உணர்வீர்கள். காரணங்கள் புரியாமல் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அப்படி நீங்கள் செய்வினையால் பாதிக்கப்பட்டிருந்தால் எந்த மாதிரியான அறிகுறிகளால் கண்டுபிடிக்கலாம் என பார்க்கலாம். எப்படி செய்வினை வைப்பார்கள்? ஒரு நபரின் முடி, துணி அல்லது உடலோடு ஒட்டியிருக்கும் பொருளை கொண்டு செய்வினை வைப்பார்கள். அந்த நபரின் புகைப்படத்தை கூட வைத்து செய்வினை செய்ய முடியுமாம். என்னென்ன அறிகுறி என்று பார்ப்போம். அறிகுறி ஒன்று, உங்கள் அருகில் யாரோ இருப்பது போல் ஒரு உணர்வு எப்போதும் இருந்து கொண்டே இருப்பது. யாரோ உங்களை தொடுவது போல் உணர்வது. ஆனால் பார்த்தால் யாரும் அருகில் இருக்க மாட்டார்கள். அரு அறிகுறி இரண்டு, நீங்கள் வைத்த ஒரு பொருள் திடீரென காணாமல் போகும். சில நிமிடங்களில் அதே இடத்தில் மீண்டும் இருக்கும். இங்கே பார்த்தோம், அப்போ இல்லை, இப்போ எப்படி வந்தது என குழம்புவீர்கள். இந்த நிகழ்வு அடிக்கடி நடக்கும். அறிகுறி மூணு, நன்றாக போய்கொண்டிருந்த உங்களது வேலையில் அல்லது சுய தொழிலில் திடீரென தொடர் தோல்விகள் ஏற்படும். காரணங்கள் தெரியாமலே அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஏற்படும். பணத்தை இழந்து கொண்டே இருப்பீர்கள். அறிகுறி நான்கு, உடலில் நோய்கள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கும். எந்த நோய் என மருத்துவர்களையே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் காரணமின்றி உடலில் உபாதைகள் வந்த வண்ணம் இருக்கும். தொடர்ந்து வாந்தி அல்லது காய்ச்சல் அல்லது மூட்டு வலி என சொல்லிக்கொண்டே போகலாம். அறிகுறி ஐந்து, கெட்ட கனவுகள் தினமும் வரும். நடுராத்திரியில் பயந்து எழுந்து கொள்வீர்கள். பெரும்பாலும் ஏதோ தீயவை நடப்பது போலவே கனவுகள் தொடரும். அறிகுறி ஆறு, உணவில் சிறு சிறு முடிகள் காணப்படுவது போல் ஒரு உணர்வு இருக்கும். அலறி போய் வேறு சாப்பாடு எடுத்து வந்தாலும் அந்த உணவிலும் சிறிய முடி ஆங்காங்கே காணப்படுவது போல் இருக்கும். ஆனால் அது மற்றவர் கண்களுக்கு தெரியாது. அறிகுறி ஏழு, மனப்பிரமை பிடிக்கும். சித்தம் கலங்கி போவார்கள். வெளியே போக விரும்ப மாட்டார்கள். வீட்டிற்குள்ளேயே தீய சக்திகள் அதிகம் நடமாடும் இடத்திலேயே இருக்க விரும்புவார்கள். அறிகுறி எட்டு, சுற்றத்தை இழந்து நிற்பார்கள். கணவனோ மனைவியோ இழப்பார்கள். கூட இருந்த நண்பர்களும் விலகுவார்கள். உறவினர்கள் எட்டியும் பார்க்க மாட்டார்கள். யாரும் இல்லாமல் தனிமையில் இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அவர்களுக்கு செய்வினை வைத்திருப்பதால் இவ்வாறு நடக்கலாம். செய்வினை தான் என எப்படி உறுதிப்படுத்துவது?
ஃபஸ்ட்டு துளசி. ஒரு மண்பானையில் துளசி இலைகளை போட்டு வைத்து கண்காணியுங்கள். தீய சக்திகள் வீட்டிற்குள் இருந்தால் உடனே துளசி இலைகள் வாடி போய்விடும். தீய சக்தி இல்லை என்றால் அவை வாடாது. இப்படி ஒரு முறை உபயோகித்து பாருங்கள். இரண்டாவது எலுமிச்சை. எலுமிச்சை மாலை செய்து உங்கள் வீட்டருகில் இருக்கும் துர்கா தேவிக்கு மாலையாய் போட சொல்லுங்கள். பின்னர் அதிலிருந்து ஒரு எலுமிச்சையை உங்கள் வீட்டில் ஒரு இடத்தில் வைத்திருங்கள். ஒரு வாரம் கழித்து அந்த எலுமிச்சை நன்றாக இருந்தால் உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இல்லை என்று அர்த்தம். பரிகாரம். மாதிரியான இக்கட்டான சமயத்தில் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் ஒரு மண் விளக்கு வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்றிய பிறகு எல்லா ஜன்னல் மற்றும் வீட்டு கதவுகளை மூடிவிட வேண்டும். ஒரு வாரத்தில் நல்ல மாற்றம் தெரிகிறதா என்று பாருங்கள். ஒரு வாரம் கழித்து நல்லெண்ணெய் மற்றும் வேப்பெண்ணெயை சமமாக எடுத்து தீபம் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் ஏற்றினால் நல்லது. தொடர்ந்து மூன்று மாதம் இதனை செய்யுங்கள். யாருக்கெல்லாம் செய்வினை செய்ய முடியாது? நல்ல நேர்மறை மற்றும் திடமனது இருப்பவர்களிடம் செய்வினை பலிக்காது. வீட்டில் துளசி செடி இருந்தால் அந்த செயல் செய்வி பலிக்காது. மாற்றாக அவர்களுக்கே திரும்பி சென்றுவிடும். காயத்ரி மந்திரம் உச்சரிப்பவரிடம் செல்லாது.